கலப்படம் இல்லாம இயற்கை முறையில தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள், இயற்கை அழகு பொருட்கள், பாரம்பரியமான உணவுப் பொருட்கள், நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க W W W dot Thaithingal dot in வெப்சைட்டை உடனே விசிட் பண்ணுங்க. ஒய்சி தமிழ் கூப்பன் கோடோட அஞ்சு சதவீதம் கேஷ்பேக்கையும் பெறுங்க.
பொதுவாக இந்த சொத்துக்கள் நிறைய இருந்ததுன்னா கூட மன உளைச்சல் அதிகமாகிடும். காதல், கள்ளக்காதல் இதெல்லாம் கடந்து வந்துட்டார் அவர். நிறைய சொத்துக்கள் இருந்தாலும் அது ஒரு வகையான மன உளைச்சலை தரும், ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே வந்து ஒரு வேற்றுமையை உருவாக்கும். ஸோ அந்த மாதிரியான சிக்கல் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். பொதுவாக வந்து பிரபு வந்து கொஞ்சம் கலகலப்பாக பழகக்கூடியவர், அவங்க அண்ணன் மாதிரி கிடையாது. வயதுன்னு ஒன்று இருக்குல்ல, அறுபதை கடந்துட்டாலே இந்த மாதிரியான சிக்கல் தான் வரும். ஒன்று கிட்னியில் சிக்கல் வரும், இல்லை யாராக இருந்தாலும் யாரும் விதிவிலக்கெல்லாம் கிடையாது. அதாண்டி அவங்களுடைய பழக்க வழக்கங்கள். ஆனால் ரகசியம் காக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அதாவது இவங்களுக்கு வந்து சிவாஜி அவரை பொறுத்த வரைக்கும் சொல்லுவாங்கம்மா, இந்தியாவிலேயே ஏழாவது பணக்காரன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு வந்து அவங்க வாங்கி போட்ட சொத்துக்கள் இருக்குல்ல, அதெல்லாம் இன்னைக்கு வந்து பல ஆயிரம் கோடி மதிப்பாயிடுச்சு. சொத்துக்களை பிரிக்கும் போது சிவாஜி இருக்கும்போதே பிரித்து வச்சுருந்தாருன்னா அது பிரச்சனை இல்லை. சிவாஜிக்கு குடும்பத்தில் என்ன ஒரு ஒரு சிக்கல் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய தம்பி குடும்பத்தையும் கூட சேர்த்தே வச்சுக்கிட்டார், ஒரு கூட்டு குடும்பமாக. ஒரு இன்டைரக்டாக அவங்களுக்கும் வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு ஒரு தர்ம சிந்தனைப்படி கொடுக்கணுன்றது தானே. அதை தாண்டி சகோதரிகளுக்கு தெரியாமல் சொத்துக்களை வந்து இவங்க வந்து போலி உயில் மூலமாக ஆட்டையை போட்டாங்க அண்ணனும் தம்பியும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது தாண்டி உங்களுக்கு தெரியும், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காக வேறு இன்னொரு பிரச்சனை வேறு இருக்குது ராம்குமாருக்கு, இன்னொரு பையனுக்கு. அவங்க யாரும் கிளைம் பண்ணவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். பாரம்பரியமான சொத்துக்கள் நீங்கள் சொல்கிறீங்களா, அந்த வீடு இங்கே போக் ரோட்டில் இங்கே இருக்கிற விஷயம், மெட்ராஸில் இருக்கிற ஒரு வீடு கூட சரிபாதி வந்து விற்றுட்டாங்கன்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கேட்டிங்கன்னா வந்து ஒரு வகையில் கேட்டிங்கன்னா இவர் ஒரு மன உளைச்சலாக கூட இருந்திருக்கலாம் பிரபுவுக்கு. ஒரு டூர் வரவங்க வந்து கேட்டிங்கன்னா சிவாஜி வீட்டை பார்க்கணுன்ற அந்த ஆசை எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா அந்த காலத்தில் அப்போது அந்த மாதிரியான அடுக்குமாடி கட்டிடங்கள்லாம் எப்படி வந்து எல்ஐசி வந்து பதினான்கு மாடி மாடி கட்டிடம் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு சுற்றுலா லிஸ்ட்டில் வந்து அதுவும் இருக்கும். ஸோ இன்றைக்கி அது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அன்னைக்கு வந்து அந்த மாதிரி இருந்தது உண்மை. சிவாஜி வீட்டை பார்க்கணும்னு சொல்லி வந்தவங்களுக்கு பல பேர் சிவாஜி வீட்டு வாசலில் இயக்குனர்கள், நடிகர்கள் அவங்கெல்லாம் வந்து சிவாஜி வெளியில் எப்போ வருவாருன்னு காத்திருந்த காலம்லாம் இருக்குது. வணக்கம்.
சார், நேத்துல இருந்து வந்து நடிகர் பிரபு அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு நிறைய செய்திகள் போயிட்டு இருக்கு.
ம்
அதே மாதிரி நம்ம நினைக்காத சில விஷயங்கள்லாம் நடக்கிறதா கேள்விப்பட்டோம்.
ம்
உங்களுக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துக்கலாம்.
ம் ஒரு விஷயம் அதாவது கேட்டால் எல்லா மனிதருக்கும் வயது மூப்புனா சில வியாதிகள் நோய்கள் வர வேண்டியது தான். அது பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் நோய்கள் பொதுவானது தானே ஒன்று. ரெண்டாவது இன்னொரு விஷயம் எனக்கு என்னென்னா, பொதுவாக இந்த சொத்துக்கள் நிறைய இருந்ததுன்னா கூட மன உளைச்சல் அதிகமாகிடும். அதை ஒரு முறை ரஜினி சொல்லியிருக்காரு, என்னென்னா நிறைய வீட்டில் பணம் பொருள் சேர்ந்துச்சுன்னா கூட சொந்தக்காரங்க வீட்டில் வச்சுருந்தோம்னா அவன் போகிறப்ப எதையாவது தூக்கிட்டு போயிடுவான்னு சொல்லிட்டு அவன் மேலேயே கவனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல அவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாரே அந்த ஒரு வார்த்தையை சொன்னார். சொந்தக்கார வீட்டில் இருந்தால் போகிறப்போ எதையாவது தூக்கிட்டு போயிடுவானு சொல்லி இது சொன்னது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி நிறைய சொத்துக்கள் இருந்தாலும் அது ஒரு வகையான மன உளைச்சலை தரும், வேற்றுமைகளை உறவுகளுக்குள்ள ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே வந்து ஒரு வேற்றுமையை உருவாக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரியான சிக்கல் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
அதாண்டி மீதியெல்லாம் காதல், கள்ளக்காதல் இதெல்லாம் கடந்து வந்துட்டார் அவர்.
சார், ஆனா கடந்த மூன்றாம் தேதி மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு இப்போ வரைக்கும் அவர் மருத்துவமனையில தான் இருக்காரு. அவருக்கு உடல்நிலையில என்ன பிரச்சனை அப்படின்ற ஏதாவது விஷயம்?
பொதுவாக எல்லாருக்குமே வயது முப்புன்னு கேட்டோம்னா ரெண்டு விஷயம் தானம்மா. ஒன்று ஹார்ட்டு, அப்படின்னா கிட்னி, இந்த ரெண்டு விஷயம் தானே இருக்குது. பொதுவாக வந்து பிரபு வந்து கொஞ்சம் கலகலப்பாக பழகக்கூடியவர், அவங்க அண்ணன் மாதிரி கிடையாது. அதனால் எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டுத்துல தாண்டி எதுவும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. வயதுன்னு ஒன்று இருக்குல்ல, அறுபதை கடந்துட்டாலே இந்த மாதிரியான சிக்கல் தான் வரும். ஒன்று கிட்னியில் சிக்கல் வரும், இல்லை யாராக இருந்தாலும் யாரும் விதிவிலக்கெல்லாம் கிடையாது. அதை தாண்டி அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் வச்சு என்னன்றது. ஆனால் ரகசியம் காக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
பொதுவாகவே உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னால் அதில் ரகசியம் காக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? வயதாயிடுச்சு. ஸோ வயது மூப்புனா பெரிய ஸ்டாராக இருந்தாலும் சொல்லலாம். ஐயோ இப்போ ரஜினி ரஜினி சார் இருக்கார், அவர் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆனார். அதுக்கப்புறம் வெளியே தெரிஞ்சதுன்னு தெரிஞ்சது, அவர் கிட்னி வந்து மாற்று அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஸ்டென்ட் வச்சுருக்காங்க, இதெல்லாம் வெளியே தானே தெரியுது. ஸோ இவங்களுக்கு அதை தெரிவிக்கிறதுல என்ன சிக்கல்னு தெரியல. வெளிப்படையாக சொல்லிட்டா அப்படி ஒன்றும் கூட்டம் கூட்டமாக வந்து ரசிகர்கள் போயிட்டு வாசலில் போய் நிற்க போகிறதில்ல. அப்போ அதை தாண்டி ரகசியம் காக்கப்படும் போது தான் அப்போ தான் பலரும் பலவிதமாக யோசிக்க வேண்டிய சூழல் வருது. எல்லா மனிதர்களுக்கும் வரக்கூடியது தானே, வயது மூப்பில் வரக்கூடியது தான். அதனால் அவங்க கேட்டால் அது வந்து அப்படி தான் இதை நம்ம எடுத்துக்கணும். ரகசியம் காக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்று இதயத்தில் பிரச்சனை இருக்கும், அல்லது வந்து கிட்னியில் பிரச்சனை இருக்கும். இதை தாண்டி வேறு என்ன இருக்க போகுது? அட்மிட் பண்ணுற அளவுக்குன்னா வயது மூப்பான பிறகு இது ரெண்டு விஷயந்தான் இருக்கும். இதை தாண்டி ஒன்றும் இருந்துட போகிறதில்ல. எல்லாருக்கும் அதுதானே.
சார், நீங்க சொல்லும்போது அவருக்கு நிறைய சொத்துகள் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்க இதுக்கு முன்னாடி வந்து டிஎல்எஃப்ல இருக்க மொத்த சொத்துமே சிவாஜி அவர்களுடையது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்.
இன்னும் குறிப்பா வந்து டி நகர்ல அவ்வளோ இடம் வந்து அவங்க ஆக்கிரமிக்கப்பட்டு அரண்மனை மாதிரி கட்டியிருக்காங்க. அந்த சொத்துக்களை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க.
ம் அதாவது இவங்களுக்கு வந்து சிவாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் சொல்லுவாங்கம்மா, இந்தியாவிலேயே ஏழாவது பணக்காரன்னு சொல்லுவாங்க.
ஓ.
நீங்கள் உலகத்துக்குன்னு சொல்லி புரிஞ்சிக்க போகிறீங்க, நான் சொல்கிறது இந்தியாவிலேயே ஏழாவது பணக்காரன் அப்போ சொல்லுவாங்க. அப்போ அந்த வகையில் நமக்கு ஒரு பெருமையாக தான் இருந்தது அந்த காலகட்டத்தில். நான் சொல்கிறது கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன்.
அன்னைக்கு வந்து அவங்க வாங்கி போட்ட சொத்துக்கள் இருக்குல்ல, அது எல்லாமே வந்து நூறுரூவாய்க்கும் ஐநூறுரூபாய்க்கும் ஆயிரம் ரூபாய்க்கும் இல்லை லட்சங்களில் வாங்கின சொத்துக்கள்லாம் இன்றைக்கி வந்து பல நூறு கோடி பல ஆயிரம் கோடி மதிப்பாயிடுச்சு. சொத்துக்களை பிரிக்கும்போது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் எல்லாருக்கும் பொதுவானது. ஒரு தலைமுறையில் சொத்து பிரிச்சுட்டா பிரச்சனை இல்லை. இப்போ சிவாஜி இருக்கும்போதே பிரித்து வச்சுருந்தாருன்னா அது பிரச்சனை இல்லை. சிவாஜிக்கு குடும்பத்தில் என்ன ஒரு ஒரு சிக்கல் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய தம்பி குடும்பத்தையும் கூட சேர்த்தே வச்சுக்கிட்டார், ஒரு கூட்டு குடும்பமாக. சிவாஜியோட வளர்ச்சியில் வந்து யாருக்கெல்லாம் பங்களிப்பு இருக்குமோ அவங்கெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டார். அவருடைய தம்பியும் குடும்பத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டார். அப்போது அவருடைய உழைப்பு வந்துன்ற போது கேட்டினா வந்து உறுதுணையாக இருந்தவங்கன்ற அந்த இதில் அவங்களும் வந்துடுறாங்க. அப்போ சொத்துக்களை நேரடியாக உரிமை கோரலாம் கூட ஒரு இன்டைரக்டாக அவங்களுக்கும் வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு ஒரு தர்ம சிந்தனைப்படி கொடுக்கணுன்றது தானே இல்லையா, ஒரு நியாயத்தின் அடிப்படையில். ஸோ அந்த மாதிரி அங்கே ஒரு சிக்கல் இருக்குது. அதை தாண்டி சகோதரிகளுக்கு தெரியாமல் சொத்துக்களை வந்து இவங்க வந்து போலி உயில் மூலமாக ஆட்டையை போட்டாங்க அண்ணனும் தம்பியும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதில் இன்னொரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்னது என்னன்னா, ஒரு தலைமுறைக்கு சிவாஜியே பிரித்து வச்சுருந்தாருன்னா அந்த சிக்கல் வந்திருக்காது. அதுக்கு பிறகு சிவாஜியை விட்டுட்டு அதுக்கப்புறம் இவங்ககிட்ட போகும்போது அதுக்கப்புறம் மூன்றாவது தலைமுறை பிரபு, பிரபுவோட பிள்ளைகள் அவங்களுக்கே கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கிட்ட ஆயிடுச்சு ரெண்டு பேருக்குமே. இது தாண்டி உங்களுக்கு தெரியும் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காக வேறு இன்னொரு பிரச்சனை வேறு இருக்குது ராம்குமாருக்கு, இன்னொரு பையனுக்கு. அவங்க யாரும் கிளைம் பண்ணவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்கிறது மீனாட்சின்ற அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க, இப்போ ஸ்ரீபிரியாவோட சகோதரி, அவங்களுடைய பிள்ளை யாரும் கேட்கவே இல்லை, அந்த கிளைம் பண்ணல. அவங்க அங்கீகாரம் தான் கிளைம் பண்ணுறாங்க. இவங்களுக்குள்ளவே இங்கே பெரிய யுத்தமாக இருக்குது, சரிங்களா. இப்போ சமீபத்தில் தான் வந்து அந்த பிரச்சனையை சகோதரிகள்கிட்ட கூப்பிட்டு பேசி ஒரு குறிப்பிட்ட ப்ராப்பர்ட்டியை வந்து சென்னையில் இருக்கிற ப்ராப்பர்ட்டியை வந்து பிரித்து கொடுத்தாரு. இவங்க சென்னை தாண்டி சோழக்கோட்டையெல்லாம் இவங்க சொத்துக்கள் இருக்குது. ஸோ சில சொத்துக்கள் வந்து விற்றுட்டாங்க. சில சொத்துக்கள் சொத்துக்கள் வந்து உங்களுக்கு தெரியும் இல்லை, எல்லா சொத்துக்களும் வந்து நேரடியாக சிவாஜி பேர்லேயே இருக்குன்னு சொல்ல முடியாது. சில சொத்துக்கள் வந்து பிள்ளைகள் பேரில் கூட அவர் வாங்கியிருக்கலாம், ஏன்னா கணக்கு காட்டணுன்றதுக்காக. நேரடியாக இருக்கிற சொத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா கிளைம் பண்ண முடியாது. ஆனால் சிவாஜியோட சொத்துக்கள் போது கேட்டினா அது வந்து பிரிக்கப்படாத சொத்துக்கள் தான் அதை கிளைம் பண்ணணும். ஸோ அந்த வகையில் வந்து இவங்க ச சமீபத்தில் வந்து இப்படியே விட்டுட்டு போயிட்டாங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் வயசாகுதுல்ல, பிரபுவுக்கும் வயசாகுது, ராம்குமாருக்கு. அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்கன்னா இப்போ மூன்றாவது தலைமுறை வந்து அடிச்சுக்கும், இல்லை இரண்டாவது தலைமுறை கூட வச்சுங்களேன். சிவாஜிக்கு பிறகு ரெண்டாவது தலைமுறைனா இவருடைய பிள்ளை, அவங்களுக்கு பிள்ளைகளும் வந்து கிட்டத்தட்ட வந்து காலேஜுக்கு போகிற அளவுக்கு இருக்குது. இதுதான் அங்கே முக்கியமானது. நான் சொல்கிறது யாருக்குன்னா ராம்குமாரும் வந்து பிரபுவும் சொல்கிறேன்ல, அவங்க பிள்ளைகளும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பத்து வருஷம் போனால் அவங்களும் வந்து மேஜர் ஆகிடுவாங்க. ஸோ இப்படி மேஜர் ஆகிட்டு போயிட்டாங்கனாக்கா அதுக்கப்புறம் ஒரு கையெழுத்து வாங்குறது போய் நாலு கையெழுத்து வாங்குறது போய் நாற்பது கையெழுத்து வாங்குற மாதிரி ஆகிடும். ஒரு ப்ராப்பர்ட்டியை பிரிக்கணும் அல்லது எழுதி வைக்கணும் இல்லை மாற்றணும்னு சொன்னால். ஸோ இதெல்லாம் ஒரு கணக்கில் எடுத்துக்கிட்டு
ம்.
சொத்துக்களை வந்து குறிப்பிட்ட சொத்துக்களை வந்து அவங்க சகோதரிகள் ரெண்டு பேருக்குமே, சாந்தி தேன்மொழி ரெண்டு பேருக்குமே கொடுத்ததா ஒரு தகவல் இருக்குது.
ஓ! ஓ!
சமீபத்தில் தான் வந்துங்க. இதை தான் நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா வந்து மன உளைச்சல் ஆகிறதுக்கு குடும்பங்களும் கூட சில நேரங்களில் பிள்ளைகள் கூட சில காரணங்கள் ஆகிடுவாங்க.
ம்.
அவருடைய பிள்ளைகள் வந்து பெரிய அளவில் யாரும் சைன் ஆகலை.
ம்.
இப்போ மற்ற ஸ்டேட்டில் வந்து எப்படி வந்து அடுத்த தலைமுறை பெரிய ஆளானாங்களோ, நான் சொல்ல கேட்டேன்னா இன்றைக்கும் நாகார்ஜுனா, நாக சைதன்யா எப்படி எங்கள் நாகேஸ்வரராக இருக்கிறாங்களோ, என்டி ராமராவுக்கு எப்படி வந்து பாலகிருஷ்ணா, ஜூனியர் என்டிஆர் வரைக்கும் இருக்கிறாங்களோ, அந்த மாதிரி வந்து இங்கே சிவாஜி குடும்பத்தில் யாரும் இல்லாமல் போயிட்டாங்கன்றது தான் உண்மை.
ம்.
இதை தாண்டி வந்து பல பாரம்பரியமான சொத்துக்கள் நீங்கள் சொல்கிறீங்களே, அந்த வீடு இங்கே போக் ரோட்டில் இங்கே இருக்கிற விஷயம், மெட்ராஸில் இருக்கிற ஒரு வீடு கூட சரிபாதி வந்து விற்றுட்டாங்கன்ற மாதிரி தான் தகவல் இருக்குது.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து கேட்டிங்கன்னா வந்து ஒரு வகையில் கேட்டால் இவர் ஒரு மன உளைச்சலாக கூட இருந்திருக்கலாம் பிரபுவுக்கு.
ம்.
தன்னுடைய மகன் யாரும் சைன் ஆகலை, வாரிசு அடுத்த வாரிசு வரல இல்லை. நீங்கள் சொல்லலாம் வேணா வந்து பிரபு நடித்தா தான் ரைட்டு, ரொம்ப நாள் நிற்க முடியல. இன்றைக்கும் வந்து பிஸி ஆக்டராக இருக்கிறான் சத்யராஜ்லாம். ஸோ இவர் வந்து பிஸிலாம் இல்லை. ஸோ அதனால் இப்போதைக்கு வந்து அவர் வந்து இந்த ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு நார்மலான ஒரு ஹெல்த்துன்னு கேட்டால் என்ன பிரச்சனை வருமோ வயதாக என்ன அதுதான் இருக்கும்.
சார், ஆனா நீங்க சொன்ன மாதிரி இந்த டி நகர்ல இருக்க அந்த அரண்மனை மாதிரி வீட்டுக்குள்ள போகணும்னா நிறைய வந்து நீங்க சந்திச்சுட்டு தான் உள்ள போகணும் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஊரே உள்ள இருக்கு, குதிரை வளர்க்குறாங்க, அதுக்கப்புறம் வித்தியாச வித்தியாசமான உயிரினங்கள்லாம் உள்ள இருக்குன்னு சொல்றாங்க. அது உண்மைதானா?
அதெல்லாம் வந்து சிவாஜி அவர்கள் காலத்தோட முடிஞ்சிடுச்சு.
ஓ!
அப்படிலாம் இருந்ததெல்லாம் உண்மை தான்.
ம்.
சிவாஜி சுற்று அதாவது என்ன ஒரு டூர் வரவங்க வந்து கேட்டிங்கன்னா சிவாஜி வீட்டை பார்க்கணுன்ற அந்த ஆசை எல்லாருக்குமே இருக்கும்.
ம்.
ஏன்னா அந்த காலத்தில் அப்போது அந்த மாதிரியான அடுக்குமாடி கட்டிடங்கள்லாம் எப்படி வந்து எல்ஐசி வந்து பதினான்கு மாடி மாடி கட்டிடம் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு சுற்றுலா லிஸ்ட்டில் வந்து அதுவும் இருக்கும். என்னென்னு கேட்டால் எல்ஐசியில் பதினாலு அடுக்கு கட்டடத்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு ரோட்டில் போகும்போது பார்க்குறவங்களாம் இருந்தாங்க.
ம்.
இன்றைக்கி எத்தனை அடுக்கு இருக்குது? இன்றைக்கி பல அடுக்குகள் வந்து இன்றைக்கி வந்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பதினாலு இல்லை முப்பது நாற்பதுலாம் இருக்கிறத பார்க்குறோம். ஸோ இன்றைக்கி அது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அன்னைக்கு வந்து அந்த மாதிரி இருந்தது உண்மை.
ம்.
என்ன இதை வந்து எப்படி ஒரு சுற்றுலா லிஸ்ட்டில் வந்து லிஸ்ட்டில் அதிகாரப்பூர்வமாக வரலனா கூட சிவாஜி வீட்டை பார்க்கணும்னு சொல்லி வந்தவங்களுக்கு பல பேர் சிவாஜி வீட்டு வாசலில் இயக்குனர்கள், நடிகர்கள் அவங்கெல்லாம் வந்து சிவாஜி வெளியில் எப்போ வருவாருன்னு காத்திருந்த காலம்லாம் இருக்குது.
ம்.
அவர் காரில் வெளியில் கிளம்பும் போது அவர் கிளம்பி அந்த பாண்டி பஜார் வழியாக போகும்போதெல்லாம் வந்து அவரை பார்க்கறதுக்குன்னே ஒரு கூட்டம் வந்து ஒரு காலத்தில் இருந்தது. இப்போ அதெல்லாம் கிடையாது, இப்போலாம் மாறி போச்சு எல்லாம்.
ம். சென்னையை பொறுத்த வரைக்கும் ஹை வேல்யூ இருக்க நிலம் அப்படின்னா அதுல ஒண்ணு வந்து பாண்டி பஜார், டி நகர் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
கிட்டத்தட்ட இந்த அரண்மனையோட மதிப்பு என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இன்றைக்கி நூறு கோடி இரநூறு கோடின்றதெல்லாம் தாண்டி இருக்கும். ஏன்னா இன்றைக்கி உங்களுக்கு தெரியும் இல்லையா, இன்றைக்கி எல்லாமே வந்து ஐடி கம்பெனிகள் இந்த மாதிரி பெரிய பெரிய பிரம்மாண்டமாக சென்னையில் முதல்ல வேக்கண்ட் லேண்டே கிடையாது. அப்படிங்கும்போது என்ன பல ஆயிரம் கோடி சொத்து இருக்கும். ஆனால் என்ன இருந்தாலும் எல்லாம் வந்து ஸ்ப்ளிட் ஆகுது இல்லை, ஸ்ப்ளிட் ஆகி வந்து ஒரு எல்லாமே வந்து பாகங்கள்னு பிரியும் போது ரெண்டு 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 பிரிக்கும் போது யாரும் பெருசாக வந்து ஷைன் ஆகிற மாதிரி தெரியல. இப்போது ஜெய்சங்கர் இருந்தாருன்னா அவருடைய மகன் யாருன்னா மருத்துவர்னு தெரியும். ஆனால் இவங்க குடும்பத்துலையும் இருக்கிறாங்க, படித்தவங்க இருக்கிறாங்க, எல்லாரும் சொல்ல முடியாதுல்ல. அதனால் கேட்டிங்கன்னா வந்து இப்போ விக்ரம் பிரபு தெரியும் உங்களுக்கு, அவர் வந்து சினிமாவில் ஷைன் ஆக முடியல, அடுத்தடுத்து முயற்சி எடுக்கலாம். ஸோ யாரும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற சொத்தை பெருக்கிற அளவுக்கு யாரும் இருக்கிறாங்களான்னு தெரியல. சிவாஜியால் உழைப்பு, வேர்வை, ரத்தம் சிந்தி சம்பாரிச்ச சொத்து தான் அதுதான். பட் அதை வந்து யாரும் வந்து அதை நான்கு மடங்கு ஆ அதுவே ஆகுது, அதுவே காலப்போக்கில் வேல்யூவில் வந்து ஆகிறது வேறு. பட் அதை வந்து ஒரு மூலதனமாக வச்சு ஒரு வியாபாரத்தை பெருக்கி அதை வந்து பெரிய வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல கோடி சொ பல ஆயிரம் கோடி சொத்துக்களாக மாற்றுறவங்களாம் இல்லை. இயல்பாக அவர் வாங்கி வச்ச சொத்துக்கள் காலப்போக்கில் அதோடைய விலை மதிப்பு கூடுதே தவிர பல மடங்கு அதை வந்து யாரும் மல்டிபிள் பண்ணுற மாதிரியான ஆட்கள் யாரும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அந்த வகையில் வந்து அவங்க வந்து சொத்தை ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாத்து பிள்ளைகளுக்கு கொடுக்குற இடத்துல தான் இருக்காங்க. யாரும் அடித்தா மாதிரி தெரியல. வேணா சாப்பிட்டு வேணா இருப்பாங்க, அது அவங்க உரிமை இருக்குல்ல குடும்பத்தில். அதுவே சொல்லுவாங்க அவங்க, எதோ சொல்லுவாங்க கண் திருஷ்டின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி எல்லாரும் வந்து விடுமுறை நாட்களில் வந்து உட்காந்து குடும்பத்தோடு வந்து சாப்பிட்ற காட்சின்றது வந்து ரொம்ப அதை வழக்கமாக வச்சுருந்தாங்க. அந்த பொதுவாகவே தஞ்சாவூர் சைடில் உள்ளவங்களுக்கு அந்த விருந்தோம்பல் ரொம்ப விமர்சையாக பண்ணுவாங்க. ஊர் அதாவது ஊர்லேருந்து வெவ்வேறு ஊருக்கு போயிருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட பண்டிகை நாட்களில், ஏதாவது குறிப்பாக பொங்கல் அன்னைக்கு எல்லாரும் ஒன்றா சேருவாங்க. ஒன்றா சேர்ந்து அந்த பொங்கலை செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பண்டிகை நாட்கள் இல்லை தீபாவளி இந்த மாதிரி. ஸோ அப்படி அந்த வகையில் கேட்டினா சிவாஜி இருந்த வரைக்கும் அது சாத்தியமாச்சு. அதுக்கப்புறம் இவங்க தான் சொத்துக்கு அடிச்சிட்டாங்கல்ல, அது வந்து இதுவாயிடுச்சு. ஒரு வேளை இந்த ஜென்ரேஷன் சொல்ல முடியாது. இந்த இப்போ இருக்கிற இன்றைக்கி இப்போ பொங்கல் வருது, அவங்க மீன் அந்த சொத்து பிரச்சனைலாம் முடிஞ்சு எல்லா குடும்பமும் ஒன்றா சேர்ந்து கூட இருக்கலாம். இதுதான் சந்தோஷம் தான் நமக்கு.
கலப்படம் இல்லாம இயற்கை முறையில தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள், இயற்கை அழகு பொருட்கள், பாரம்பரியமான உணவுப் பொருட்கள், நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க W W W dot Thaithingal dot in வெப்சைட்டை உடனே விசிட் பண்ணுங்க. வைசி தமிழ் கூப்பன் கோடோட அஞ்சு சதவீதம் கேஷ்பேக்கையும் பெறுங்க.